அனைவருக்கும் மதிய வணக்கம். வாங்க சாப்பிடுவோம். இன்றைக்கி என்ன சாப்பாடு பார்ப்போமா? உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடு இருக்குது பார்ப்போம். சரிங்களா? வாங்க காட்டுறேன், வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மத்தியான சாப்பாடு சப்பாத்தி. சப்பாத்தி கொடுத்து விட்ருக்காங்க. ஸோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி கொஜ்ஜி. சரிங்களா? இது ரெண்டும் உங்களுக்கு பிடிக்குனாக்கா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு பெரும்பாலும் வந்து சப்பாத்தி தக்காளி கொஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். என்னடா நம்ம அதே இடத்துல உட்காந்து சாப்பிட்றீங்கன்னு பார்க்குறீங்களா? வந்துக்கிற இடத்துல அது மாதிரி. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா காற்று வரும். ஸோ அதனால் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். சரிங்களா? நீங்கள் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு தான் கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுது என்ன சாப்பாடுன்னு. என்னோடய சாப்பாடு இதுதான் இன்றைக்கி சப்பாத்தி தக்காளி கொஜ்ஜி தான். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இதுதாங்க ஒரு சிறிய பதிவை போட்டிருக்கேன். கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்பாத்தி எடுத்து தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படியே மடித்து அப்படியே போட்டு சாப்பிடுமா. வேறு லெவலில் இருக்குங்க, வேறு லெவல். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கும் பிடிக்கின்றது சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ வீடியோ. ஸோ மீண்டும் அடுத்த பதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்கள் நண்பன் nine four six eight bye see you. அதே மாதிரி ஒரு நிமிஷம், கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. ஓகே, அப்போ தான் நம்ம பதிவு உங்களுக்கு சார். Okay, bye see you.